2923 மற்றும் 3239 HCF காண்க. இது மாதிரி ரெண்டு பெரிய நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா இருக்கல சின்ன நம்பரை வெளியே போட்டுக்கணும். 2923, 3239. இப்போ 3239இல் எத்தனை 2923 இருக்குன்னா ஒரு 2923 தான் இருக்குது. இப்போ இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணோன்னா 316ன்னு கிடைக்கும். இப்போ வந்து இங்கே வெளியே நம்ம என்ன நம்பர் போட்டிருக்கோமோ அதை இந்த சைடு போடணும். 2923. இப்போ இதில் வந்து எத்தனை 316 இருக்குன்னா 9 316, 2844. இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணோன்னா 79. இப்போ இதில் நம்ம வெளியே என்ன நம்பர் போட்டிருக்கோமோ அதை இங்கே போடணும். 316. 4 473 வந்து 316. இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணோன்னா 0. இப்போ வந்து HCF என்னன்னா 79.